இங்கே பாருங்க மக்களே, ஐயாட வீடு எப்படி இருக்கேண்டு. ம் ம் என்ன வேலை செய்கிற நீங்கள்?
நாங்கள் இப்போ மரம் போட்ட யார் மடு கொட்ட இதுகளுக்கு தான் இல்லை கடும் கஷ்ட நிலைமை. சமைக்கல.
ஆ,
இன்னைக்கு ரொட்டி சுட்டு சாப்பிட்டேன். கிடக்க பற்றியில படுக்கிற கட்டிலுகளை நாங்கள் பாருங்களேன். எங்களுக்கு சந்தோஷம். குமாரண்ணன் நூறு காலம் வாழணும்.
இது குமார் அண்ணா இப்போ தந்தது.
குமாரண்ணன்
ஏன்னா மக்களே, இப்போ நிறைய பேர் பார்ப்பீங்க இந்த வீடியோவை. இந்த ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் கடையில் சாமான் எடுக்கிறோம்.
அந்த ஊட்டை வந்து பாருங்க, அதுக்கு சிலாக இது கொடுத்து வச்சிருக்கேன்.
குமாரண்ணன் கொஞ்சம் காசு அனுப்புகிறாரு, கஷ்டப்படுற ஆக்களை கொடுக்கட்டாண்டி. கஷ்டப்படுற ஆக்களை தேடி தான் போகணும்.
இந்த காணொலியை பார்த்தவங்க நீ பாருங்க. கண்டிப்பாக நல்ல காணொலி வரும் நம்புகிறோம். அது
இதுதான் வெல்லாவெளி பாடசாலை. நாங்கள் இப்போ வெல்லாவெளி சந்தியால் வெட்டி போகிறோம்.
பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு கஷ்டப்படாத கண்டுபிடிச்சி முயற்சியாக கஷ்டம் வாழ்ந்து பார்த்தோம்.
ம் ம்
இந்த ஐயா ஐயா வாங்க ஐயா.
ம் வணக்கம்.
ம்
எப்படி
நான் கஷ்டம் தான் சரி, எனக்கு கஷ்டம் நிலைமையில் இருக்கேன்.
ம்
வீடும் இல்லை, எல்லாம் இறந்து உளுந்து கடன் கஷ்டத்தில் இருக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை,
ம்
அதான்
கடும் இதாக இருக்கும்.
எத்தனை எத்தனை பேர் ஐயா இருக்கீங்க?
நாங்கள் நாலு பேர் இருக்கோம், பிள்ளைங்க ஒன்றும்.
ஆ
இதில் ஒரு எந்த விதமான இதுவும் இல்லை எங்களுக்கு.
ம்
வீட்டு திடமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த முஸ்லீம் ஏரியாவில் நாங்கள் நாலஞ்சு தமிழாக்கள் இருக்கோம், வேறு ஆக்கள் ஒருத்தரும் இல்லை.
ஆ
இவ்வளோ பேர் நாங்கள் இருக்கோம். இதுகளுக்கு எந்த விதமான உதவியும் இல்லை எங்களுக்கு.
ஆ
இப்படி கடும் கஷ்டத்தில் இருக்கோம்.
ம்
நாங்கள் இந்த தொழில்களை செஞ்சுட்டு எங்கே நல்லா கூலி வேலை வந்தால் தான் போகிறோம், இல்லாட்டி வேலை இல்லை.
ஆ
சரி, அதான் வீட்டு
இதில் பார்த்துருக்கேன். எந்த நா எந்த நாட்டுக்கடை எங்களை அந்த ஊட்டை வந்து பாருங்க, அதுக்கு சிலாக இது கொடுத்து வச்சிருக்கேன்.
வாங்க வீட்டு
வா
சிலாகையில் இறந்து இந்த குடிலுக்க வந்து பாருங்க,
வாங்க வீட்டு அதான் வீட்டு பாருங்க.
ஒரு குடியில விட்டு கட்டுப்படுது.
ஆ
சேரத்தை அடிச்சு இங்கே பாருங்க,
ஆ
தரையா முடிச்சு முழுதும் அப்படியே எல்லாம் இறந்து கொட்டுப்பட்டு.
ஐயா சரியான கஷ்டம்தான் வீடெல்லாம்.
நான் இப்போ ஒரு தகரத்தால் ஒரு சின்ன ஒரு கொட்டில் ஒன்று அடிக்கணும்.
ஆ
இதுகளுக்குள்ள கிடந்துட்டு.
ஆ
ஐயா இதுக்குள்ள இருக்கீங்கண்ணே ஐயா?
ஓ இதாருங்களே.
சும்மா இருக்கு வீடெல்லாம்.
சுற்றி பார்ப்போமா?
ம் இங்கே பாருங்க மக்களே, ஐயாட வீடு எப்படி இருக்கேண்டு. வாங்க சுற்றி பார்க்க.
சரியான கஷ்டத்தை வாழ்ந்து கொண்டு வராங்க. இந்த வீடு
பழங்காலம் வச்சு செஞ்சீங்கண்ணே.
ஆ
ம் ம்
இந்த
இதெல்லாம் படங்கண்ணே ஐயா விண்ணுக்கெல்லாம்.
ஆ ஆ அடிச்சு கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி மலைக்கல அப்படியே கிடந்தா அதுக்குள்ள எந்த விதமான இதுவும் இல்லை.
ம்
ம் கஷ்டம், சரியான கஷ்டம்.
கடும் கஷ்டம்தான்.
இதுகளுக்கு ஒன்றும் இல்லை. பெரிய இருக்கும்.
ம் சரி ஐயா, சமைக்கிறது சாமான்லாம் இருக்கா ஐயா?
சமைக்கிறதுக்கு சாமான் இல்லை, கடையில் வாங்குறது எல்லாம் கஷ்டம்.
ஆ
ஒரு ஒரு கிலோ அரிசி இருநூறுவாய்க்கு வாங்குறேன்.
ஆ
இதெல்லாம் எல்லாம் பாம்பு போய் வாங்கிட்டு வந்த கடையில் எங்கள் கஷ்டம் எல்லாம் வாங்கியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் ஐயா
ஆ மகேஸ்வரன்.
ஆ ஐயாட மகேஷ்
ஓ இளைய தம்பி மகேஸ்வரன். எனக்கு அறுபத்தி ஒன்று.
அறுபத்தொன்று வயதுலேயும் வேலைக்கு போவீங்கண்ணே ஐயா?
ஆ ஆ வேலைக்கு போகிறேன்.
என்ன வேலை செய்கிற நீங்கள்?
நாங்கள் இப்போ பெரம்பேட்டை யார் மடுவட்டை இதுகளுக்கு தான் போகிறேன். இவர் நான் புள்ள எல்லாம் இருக்கிறேன்.
ஆ
இந்த வீடியோ காட்டு
ம்
அதான் கொஞ்சம் காட்டு நான் உதவி செஞ்சு போவேன்.
ஆ
என்ன கஷ்டங்க வந்து சொல்லுங்க.
சரியான கை சண்டைக்கு நாள் சாப்பிட்றதுக்கு தான் இது. என்ன வாரங்கள் எல்லாம் இறந்து விழுந்துட்டு ஒரு ஊடு கட்டுன்றாலும் ஒரு இதுவும் இல்லை. ஒரு குடிக்கடைன்னா பழைய தாரத்தில் எடுத்து கட்டுறது தாரமும் இல்லை. பழைய தாரம் தான் அந்த தாரம் போட்டு அடித்து கட்டுற.
ஆ
என்ன கிடக்கு பாருங்களேன், இப்படி கிடக்குன்னு எல்லாம் கடும் கைத்த நிலைமை.
ம் ம்
இத்தனை காலம் இருந்தும் இன்னும் ஒன்றுமே தலைவர் இல்லை. இத்தனை வருஷ காலத்துக்கு ஒரு எம்பி ஒன்றும் இல்லை.
ம் ம்
இந்த நிறுவனங்களும் இல்லை எங்களுக்கு, ஒன்றும் இல்லை. ஆடு மாடு வளர்க்குறனால அதுவும் இல்லை, வாழ்வாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் ம்
அது எங்கள் ஏன்னா இந்தியாவில் முஸ்லீம் ஏரியாவுக்கு நாங்களும் பட்டுட்டோம்.
ஆ
அதில் இருந்து ஒன்றும் தராங்க எங்களுக்கு.
சரியான கஷ்டம்
எல்லாம் கஷ்ட நிலைமையில எல்லாம் போட்டு தான்
ம்
இந்த இது என்ன சமைச்ச
சமைக்கல.
ஆ
இந்த
இன்னைக்கு ரொட்டி சுட்டு சாப்பிட்டேன்.
அந்த
ஆ இன்னைக்கு ரொட்டி தான் சுட்டு சாப்பிட்டுட்டு இப்படியே இருக்கும்.
ஆ
இதில் ஒன்று கட்டுவான்.
என்ன
இதில் என்ன என்ன கட்டுற? ஓ அது ஆணியில் கம்பியா கம்பியால் போட்டு பழைய நேரத்துகளெல்லாம் கட்டிட்டு
அங்காலனே தரம் இல்லை. ம்
தம்பி ஒன்று எப்படி கஷ்டத்தை
கறந்து கொண்டு
சரி இல்லை, சரியான கஷ்டம் தான் பட்டு கொண்டு மக்களை பாருங்க. பார்க்குறார்கள் இந்த ஐயாக்களுக்கு உதவி ஒன்று செய்யுங்க பாருங்க.
ஒரு உதவி
சரியா நான் கொஞ்சம் பேருந்து வாழ்ந்து கொஞ்சம்
கால்கள் நடந்து கேளாது, கடும் பைத்தத்தில் அரிக்கிறேன்.
ஆ
ஆ சரி ஐயா, கொஞ்சம் இல்லைங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். அவங்களுக்கு சாமான் எடுக்க வாங்க, அண்ணாவோட போகலாம். நான் கடைக்கு வந்து சாமான் எடுக்கணும். ஆட்கள் கொஞ்சம் போகட்டும்.
சாப்பிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் கடையில் சாமான் எடுத்துட்டோம். தறி சாமான் நாங்கள் அங்கே போய் காட்டுறோம் என்னென்ன சாமான் இருக்கேன்ட்டு. இப்போ இதுக்குரிய காசை கொடுக்கோம்.
ம்
எவ்வளோ அண்ணன்?
ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போட்டுக்கலாம்.
ஆ
நன்றி.
கொண்டாங்க. இந்த பில் ஏழாயிரத்தி அஞ்சூற்றி இருபது ரூபா வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டிக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ம்
சரி சரி, போயிட்டு வாங்க.
ம் நன்றி.
சரி.
பார்த்தீங்கன்னா வந்து நான் சாம வாங்கி போக்குறோம்.
ஐயா உங்களுக்கு சாமான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ
என்னென்ன சாமான் ஐயா? எங்கே ஐயா? இதில் வச்சு கட்டில இதில் கட்டில எடுத்து வைங்களா?
இதுதான் கட்டிலும். ம்
என்னென்ன சாமான் வைக்கணும் பாப்போம்.
தேங்காய் எண்ணெய், மாப்பொட்டி, சோயா மிர்ச்சி, சீனி, வெங்காயம், கடலை, சவுக்காரம், சுத்தின பேசர், தேயிலைத்தூள், பருப்பு, கொத்திக்காத்தூள், ஒரு இடியப்ப மாவு, பிஸ்கட் பாக்கெட்டு, பப்படம், செமெண்டின், நெத்தலி கருவாடு, சோயா மிர்ச்சி, உருண்டைக்கிழங்கு, அரிசி, பேசர், பென்சில் திட்டு.
ம்
ஓ
தம்பியாங்கள்
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா இந்த சாமான்?
பிரச்சனை நாளைக்கு சாப்பிடலாம்.
ம்
ஓ சந்தோஷமாக.
ம்
இனி இதெல்லாம் போட்டுட்டு அடிக்கிட்டு கிடக்கும்.
ம்
இதெல்லாம் படுக்கிற கட்டில்களை நாங்கள் பாருங்களேன்.
ம் ம் ம்
இதுதான் எல்லாம் உடைஞ்சி வளர்ந்து எல்லாம் திறந்து வச்சு கொண்டு எல்லாம்.
ம் ம்
இது மரத்தூள், மரத்தூள் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு மரத்தூள்.
ஆ
அதுக்கு நாடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஒன்றுமில்லை. பல காலம் வந்து ஒரு வசதியும் இல்லை, ஒன்றுமில்லை. இப்படி ஓட்டுட்டு. ஆ
வாங்கி தருவாங்க.
ஆ
குமாரனா இந்த சாமான வாங்கி தந்த இந்த குமாரன் நீங்க என்ன செய்வீங்க?
ஆ எங்களுக்கு சந்தோஷம். குமரனன் நூறு காலம் வாழணும். சாமமாய் தந்த இன்னும் இன்னும் அவரால் வேண்ட உதவிகளை செய்வார் அண்ணன் என்று நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். இந்த வீடுகளுக்கு இப்போ உடஞ்சி தான் போய் கிடக்கு.
ம்
அதனால் வேண்ட உதவியை அவர் செய்வார் என்று நம்பிக்கொள்கிறோம்.
இது உங்க குமாரன் தான் இப்போ தந்ததுங்க.
ஆ குமாரண்ணன் தந்த
இப்போ எவ்வளோ இருக்கேன்னு பாருங்க.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா காசும் தந்திருக்காரு குமாரண்ணன்.
இப்போ இந்த ஓ நன்றி.
நாங்கள் மீண்டும் நல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
இப்போ ஐயாட கஷ்டங்கள் நிறைய படுறீங்க.
ஐயாக்கு.
ஆ
இந்த வீடியோ பார்க்குறார்கள், அந்த கஷ்டங்கள் நிறைய தெரியும். உங்கள் ஐயா உங்களுக்கு இப்போ என்னென்ன தேவைப்படுது?
எங்களுக்கு இப்போ என்ன இருக்கிறதுக்கு சிராகையும் இல்லை, கை மரம் எல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டு
ம்
ஆ
எல்லாம். எங்களுக்கு வீட்டு திட்டமும் இல்லை, எந்த விதமான அரசாங்கத்தில் எந்த உதவியும் இல்லை, இதுவும் இல்லை. நாங்கள் இதிலேயே கிடக்க முத்தின வாழங்குடி எந்த விதமான உதவிகளும் இல்லை எங்களுக்கு.
ம்
எந்த நிறுவனம் இல்லை, எதுவும் இல்லை.
ம்
ம்
இது இப்போ என்ன இப்போ வந்திருக்கிறேன் என்ன இப்போ குமாரண்ணன் தான் எங்களுக்கு இந்த நிவாரணம், இந்த அதுவும் இந்த கஷ்டமான நிலைமையில் எங்களுக்கு சாமானம் தந்து காசும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தந்திருக்கார் குமாரண்ணன்.
ம் ம்
அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நிறைய பேர் பார்ப்பீங்க இந்த வீடியோவை.
ஓ
இந்த ஐயாக்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறார்கள். இந்த நம்பருக்கு ஃபோன் எடுங்க. இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் நம்பர் போடுவோம்.
ஆ
ஆ
ம்
ஐயா இந்த என்ன
நம்பர் எங்களுக்கு இந்த வீடு தான் இல்லை, வீடு உதவி என்ன உதவிகளை செஞ்சு நாங்கள் என்ன வெள்ளாமையும் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
என்ன மழை வந்தாலும் நாங்கள் இதுக்குள்ள கிடக்கோம் இவ்வளோ காலத்துக்கு நனைஞ்சி மழை பெஞ்சாலும் இருக்க இடம் இல்லை.
ஆ ஆ ஆ
அதான் பழைய தாரத்தால் எடுத்து கட்டிட்டு நான் கிடக்கோம் மழை காலத்துக்கும்.
ஆ ஆ
எங்களுக்கு என்னவும் உதவிகளை இந்த மக்கள்.
ம்
நான் வீடியோ போதும்.
ம்
இந்த வீடியோ பார்த்துட்டு அது ஒரு சில கொஞ்சம் நேரம்.
ஓ இந்த ஓ இப்போ நாங்கள் இந்த வீடியோ போடுவோம்.
ம்
ஓ
இதை போட்டோடனே இதை பார்ப்பாங்க நிறைய பேர்.
ம் ஆ
அதை பார்க்குறார்கள் உங்களுக்கு உதவி செய்ய நினச்சி எங்களுக்கு கோல் எடுத்தாங்கண்டா அதை கொண்டு தருவோம் உங்கள்கிட்ட.
ஆ உங்களுக்கு தம்பியில் பேர் என்ன?
ஓ ஒரு
லக்ஷன்.
லட்சன் தான் இங்கே வந்ததால் லட்சனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
ஆ
இவ்வளவு ராஜ்யம் இருந்து வந்து அந்த புள்ள வெள்ளாவளியிலிருந்து இங்கே வந்து உதவி செய்கிறதுக்கு வந் முன் வந்திருக்கிற
ம்
ஆ
பிள்ளைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ம்
சந்தோஷம்.
ம்.
ம்.
தம்பி சொன்ன மாதிரி இந்த நம்பருக்கு போங்க ஒரு சித்தனை பெற்று கொடுத்தான்னு சொல்லி நான் குமார் ரெண்டு சார் நன்றி சொல்லுவேன். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்து ஒரு பாருங்க பார்த்து மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம்.